இந்த இரண்டு பெண்களில் யாரோ ஒருவர் தன்னுடைய கணவனை கொன்றுவிட்டு வீட்டை யாருக்கும் தெரியாமல் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அது யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆப்ஷன் ஏ தான் தன்னுடைய கணவனை கொன்றது. இந்த மூன்று பேரும் மனிதன் போலவே இருந்தாலும் இதில் யாரோ ஒருவர் மனிதன் போலவே இருக்கும் ரோபோ. அது யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆப்ஷன் சி தான் ரோபோ. கால் தடயங்கள் மனிதன் போல இல்லை. இந்த இரண்டு பாட்டிகளில் ஒரு பாட்டி மட்டும் ஜோம்பி. அது யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆப்ஷன் ஏ தான் ஜோம்பி பாட்டி. அவர் கண்கள் நிறமாறி இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். பாட்டி உருவத்தில் இருக்கும் கொலைக்காரன் யார்? இந்த இரண்டு பேரில் யாரோ ஒருவன் பாட்டி போல் வேஷம் அணிந்து கொண்டு ஒரு கொலை செய்துவிட்டு தப்பி செல்கிறான். அவன் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆப்ஷன் பி தான் கொலைக்காரன். அவன் தலையில் விக் அணிந்து கொண்டு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மூன்று பேரில் இரண்டு பேர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் மட்டும் இறந்து விட்டான். அவன் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அறிவு சார்ந்த வீடியோக்களை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.